இயேசுவில் பிரியமான எனது அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே இறைவனை காணிக்கையாக அர்ப்பணித்தல் என்பதை நாம் நினைவு கூர்ந்து கொண்டாடப் போகிறோம். இந்த அர்ப்பணிப்பு என்று பேசுகின்ற பொழுது இறைவனுடைய வாழ்விலே இறைவனுடைய அர்ப்பணிப்பு மிக சிறந்ததாக இருந்தது, உண்மையாக அர்த்தம் உள்ளதாக இருந்தது. அவருடைய அர்ப்பணிப்பு அடுத்தவருடைய வாழ்வுக்கு ஒளி தரக்கூடிய வாழ்வாக அமைந்தது. அவருடைய அர்ப்பணிப்பு உண்மையாக அடுத்தவருடைய வாழ்வுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொருவருக்குமே நிறைவாக மகிழ்ச்சி ஊட்டக்கூடியதாக இருந்தது. அதிலும் இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அவருடைய அர்ப்பணிப்பு இறைவனுக்காகவும் இருந்தது, தங்களுடைய மக்களுக்காகவும் நிறைவாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். அந்த அர்ப்பணிப்பிலே மிக மிக முக்கியமாக முழுமையாக சுயநலமற்றதாக இருந்தது. எனவே இந்த அர்ப்பணிப்பை நாம் சற்று யோசித்து ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் நம்மளுடைய அர்ப்பணிப்பு எப்படிதாக எப்படியாக இருக்கிறது? நாமும் அர்ப்பணித்து வாழ்கிறோம். யாருக்காக? யாரை நோக்கி அர்ப்பணித்து வாழ்கிறோம்? யாருக்காக நாம் அர்ப்பணித்து வாழ்கிறோம் என்று பல கேள்விகளை நாம் யோசித்து வந்தால் உண்மையாக முதலிடத்தில் இருப்பது இறைவன் அல்ல, மாறாக உங்களுடைய இல்லமாக இருக்கலாம், உங்களுடைய குடும்பமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வேலை செய்கின்ற இடமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய தோழியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அல்லது நீங்கள் பழகக்கூடிய இடங்களாக இருக்கலாம், அல்லது நபர்களாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், நீங்கள் ஆசைப்படுகின்ற பொருட்களாக இருக்கலாம். இவற்றுக்காக இவற்றுக்காக நாம் அர்ப்பணித்து வாழ்வதிலே முதன்மையாக இருக்கிறோம். ஆனால் இறைவனுடைய அர்ப்பணிப்பு பாருங்களேன், கடவுளுக்கு ஏற்ற வகையிலே இருந்தது. இறைவனுடைய அர்ப்பணிப்பு அடுத்தவருக்கு வாழ்வு தரக்கூடியதாக இருந்தது, எந்த ஒரு சுயநலமும் அற்றதாக இருந்தது. எனவே நம்மளுடைய அர்ப்பணிப்பு எப்படியாக இருக்கிறது? நம்மளுடைய வாழ்வை யாருக்காக அர்ப்பணித்து வாழ்கிறேன்? என்னுடைய வாழ்நாட்களிலே நான் இறைவனுக்காக எவ்வளவு நேரம் அர்ப்பணித்து இருக்கிறேன்? என்னுடைய இறைவன் செய்த அனைத்து நன்மைகளும் நினைத்து பார்த்து நன்றி கூறுவதற்கு நான் என்னை அர்ப்பணித்திருக்கிறேனா? இறைவன் இந்நாள் வரை என்னை பாதுகாத்து வந்த நேரங்களுக்காக நான் என்னையே அர்ப்பணித்திருக்கிறேனா என்று சற்று ஆழமாக யோசித்து சிந்தித்து பார்த்து நாம் செயல்பட வேண்டும். எனவே பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நாம் இதைதான் கற்றுக்கொள்ள வேண்டும். இறைவனை போல நாமும் அர்ப்பணித்து வாழ, அந்த அர்ப்பணிப்பிலே அடுத்தவருடைய வாழ்விலே நாம் உண்மையாக மகிழ்ச்சி ஊட்ட, அவர்களுடைய வாழ்விலே அர்த்தம் சேர்க்க, அவர்களுடைய வாழ்வுக்கு நாம் ஒளியாக இருப்பது உண்மையான அர்ப்பணித்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. எனவே பொருட்கள் மீதும் நீங்கள் ஆசைப்படுகின்ற ஒவ்வொரு செயல்கள் மீதும் உங்கள் வாழ்வை அர்ப்பணித்து வாழ்வதை விட எல்லாம் வல்ல இறைவனை நோக்கி அவருக்காக உங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்து வாழ்கின்ற பொழுது நீங்களும் நானும் மறு கிறிஸ்துவே என உறுதியோடு நாம் துணிச்சலோடு எழுந்து வாழலாம். எனவே இறைவனுக்காக நம் வாழ்வை அர்ப்பணிப்போம். இறைவன் நம்மை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். ஆமென்.